அவங்களோட யூரின் எவ்வளோ போதோ அதிலிருந்து ஒரு 500 ml extra குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு நிறைய நீர் வெளியேறும், யூரின் நிறையா போவாங்க. பெப்சி, கொக்கோ கோலா, 7 அப் அப்படி நிறைய கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. வணக்கம், நான் மதுரை SHENBAGAM DIABETES கிளினிக்லேருந்து டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி. இன்றைக்கி நம்ம diabetes நண்பர்களுக்காக கோடை காலத்தில் சில டிப்ஸ் சொல்லலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெயில் காலத்தில் தெரியும், உடம்புலேருந்து நிறையா வேர்வை வெளியேறும், நீர்ச்சத்து குறையும். அப்போது நம்ம உடம்புல நீர்ச்சத்து அதிகப்படுத்துகிற மாதிரி நம்ம நிறையா தண்ணி குடிக்கணும் இல்லையா? அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, diabetes பேஷண்ட் சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கலாம், லிவர் ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்களுக்கு அவங்களோட டாக்டர்ஸ் வந்து தண்ணியோட அளவு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக அந்த அளவை ரொம்ப மீறக்கூடாது. அப்படி ரொம்ப வெயில் நேரத்தில் ரொம்ப தாகமாக இருக்குன்னு நிறையா தண்ணி குடிச்சிட்டா அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ரஃப் கால்குலேஷன் என்ன, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட யூரின் எவ்வளோ போதோ அதிலிருந்து ஒரு 500 ml extra குடிக்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு 1 லிட்டர் யூரின் போகுதுன்னா ஒரு 1.5 லிட்டர் வரைக்கும் தண்ணி எடுத்துக்கலாம். வெயில் காலத்துலேயும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி heart problem, kidney problem, liver problem இருக்குது அவங்களுக்கு. ஸோ இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diabetes மாத்திரை ஒன்று இருக்குது, ஒரு குரூப் ஆஃப் டேப்லெட்ஸ் இருக்குது. கிளிஃப்ளோசின் அப்படின்னு சொல்கிறது, டாப்பாகிளிஃப்ளோசின், எம்பாகிளிஃப்ளோசின், ரெமோகிளிஃப்ளோசின் அண்ட் கேனாகிளிஃப்ளோசின், இந்த 4 மாத்திரைகள் இருக்குது. இந்த மாத்திரைகள் ரொம்ப முக்கியமான மாத்திரைகள். இது பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த மாத்திரை என்ன பண்ணும் அப்படின்னா, யூரினில் சர்க்கரையை வெளியே அனுப்பும். அந்த சர்க்கரை யூரினில் வெளியேறும்போது அந்த குளுக்கோஸ் ஆனது தண்ணியும் எடுத்துக்கிட்டு தான் வெளியேறும். ஸோ இந்த மாதிரி மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு நிறைய நீர் வெளியேறும், யூரின் நிறையா போவாங்க. ஸோ அந்த மாத்திரை எடுக்கிறவங்க அவங்க நிறையா வாட்டரை குடிக்கணும். இதில் ஒரு ரஃப்பாக ஒரு ஐடியா என்ன அப்படின்னா, அவங்க யூரின் போகும்போது அந்த யூரினோட கலரை பார்க்கணும். யூரின் வந்து நல்லா வாட்டர் மாதிரியே போகுது அப்படின்னா ஓகே, அவங்களோட ஹைட்ரேஷன் அளவு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு எல்லோ ஷேட்ஸ் இருக்குது, இல்லை ரொம்ப திக்கு மஞ்சளாக போகுதுன்னா அவங்க தண்ணி குடிக்கிறது பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாத்திரை எடுக்கிறவங்க சரியான அளவு வாட்டரை எடுத்துக்கல, யூரின் நல்லா வெளியேறலை அப்படின்னா அவங்களுக்கு யூரினில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு ஒரு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது ஒரு அட்வைஸ். மூணாவது என்னென்னா, பாதங்கள் மேலே ஒரு கவனம் இருக்கணும். கால் நரம்புகள் நிறையா சர்க்கரை நோயாளிகளுக்கு பாதிச்சிருக்கும். அவங்களுக்கு சூடு, குளிர்ச்சி, அதிர்வுகள் எல்லாம் தெரிகிற தன்மை குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வெயிலில் அவங்க பாட்டுக்கு நடந்துருவாங்க. நல்லா கொதிக்கிற வெயிலில் கூட அவங்களுக்கு சூடு ரொம்ப தெரியாது, நடந்துருவாங்க. வீட்டில் நம்ம பார்க்கலாம், மொட்டை மாடியில் துணி காய போடுறேன், இல்லை துணியை எடுக்க போகிறேன், இல்லை வீட்டுக்கு முன்னாடி இருக்க தோட்டத்தில் போய் தண்ணி பாய்ச்ச போகிறேன்ட்டு போவாங்க. பார்த்தா கால் ஃபுல்லாக வெந்து புண்ணாகி அதை ட்ரீட் பண்ணுறதுக்கு மாத கணக்காயிரும், 6 மாதம் 7 மாதம் ஆயிரும். சம்டைம்ஸ் அந்த புண்ணுகள் ஆறாத புண்ணாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸு வெயிலில் போகும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல செப்பல் யூஸ் பண்ணிட்டு தான் போகணும், கண்டிப்பாக போகணும். கோயிலுக்கு போகிறது கூட ரொம்ப காலையில் இல்லை ரொம்ப ஈவினிங் நல்ல குளிர்ந்த நேரத்தில் போகிறது நல்லது. அப்படி தவிர்க்க முடியாமல் போகணும் அப்படின்னா காலில் டெம்பிள் சாக்ஸ்ன்னு இருக்குது, இல்லை நல்லா காட்டன் சாக்ஸ் போட்டுட்டு தான் உள்ளே போகணும். ஏன்னா கோயிலுக்குள்ளே நம்ம செருப்பு போட முடியாது. ஸோ அது ஒரு கவனம். கால்கள் பாதங்கள் மேலே ஒரு நல்ல கவனம் இருக்கணும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸு. வீட்டு வாசலில் ஒரு 10 அடி தானேன்னு கூட வெறும் காலில் நடக்கவே கூடாது. அது ரொம்ப சம்டைம்ஸ் ரொம்ப ஆபத்தாக போயிடும். சுகர் கூட இருந்து காலில் புண்ணு வந்தால் உங்களுக்கு தெரியும், காலுக்கு ரொம்ப ஆபத்தாக போயிடும். இது மூணாவது. நாலாவது ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நம்ம என்ன சாப்பிடலாம் என்ன குடிக்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு காமனாக ஒரு ஆர்வம் இருக்கும், என்ன சாப்பிடலாம். ஏன்னா நம்ம சுற்றி நிறையா கூல் ட்ரிங்க்ஸு, ஜூஸு அப்படின்னு நிறையா கிடைக்கும். ஸோ இதில் ஒரு எச்சரிக்கை இருக்கணும். என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு முதல்ல சொல்கிறேன். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் என்ன நல்லா சாப்பிடலாம் அப்படின்னா, தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, கிட்னி ப்ராப்ளம் இல்லை, லிவர் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா எவ்வளோ நாளும் தண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு லிமிட் கிடையாது. ரெண்டாவது வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். சுகர் ஆட் பண்ணாமல் லெமன் ஜூஸ் உப்பு மட்டும் போட்டு நல்லா குடிச்சிக்கலாம். இல்லை எனக்கு சுகர் இல்லாமல் குடிக்க முடியலன்னா சுகர் ஃப்ரீ நேச்சுரான்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னரை லைட்டாக சேர்த்துக்கலாம். ஸோ அது கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், அதை எடுத்துக்கலாம். மோர் எவ்வளோ நாளும் குடிச்சிக்கலாம், ரொம்ப சேஃபு, குளிர்ச்சியானது, நல்லா எடுத்துக்கலாம். அது ரொம்ப சேஃபானது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. அப்புறம் நம்ம மொசாம்பி ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ், அதுவுமே சுகர் ஆட் பண்ணாமல் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் சில பேருக்கு பிடிக்கும் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்லாம், அதுவும் நல்லது. அப்புறம் முக்கியமானது வெள்ளரிக்காய் ஜூஸ். வெள்ளரிக்காய் இப்போ நிறையா கிடைக்கும், ரொம்ப குளிர்ச்சியானதும் கூட. ஸோ வெள்ளரிக்காய், புதினா, கொத்தமல்லி, லெமன் இதெல்லாம் போட்டு ஒரு ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து ஒரு நீர்ச்சத்தும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஸோ இது வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வெயிலில் வந்து நமக்கு தெரியும் இளநீ நிறையா கிடைக்கும். இளநீ குடிக்கணும்னு ஆசையாக இருக்கும், குடிச்சிக்கலாம். ஆனால் ஒரு மிதமாக குடிக்கணும். இளநீயில் ஒரு சுகர் கூட்டுற தன்மை இருக்குது. ஸோ இளநீ எடுத்துக்கலாம். நொங்கு கிடைக்கும். நொங்கு நம்ம சம்மரில் ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுவும் எடுத்துக்கலாம். பட் அளவாக எடுத்துக்கலாம். அது மாதிரி வாட்டர் மெலன் நிறையா கிடைக்கும். வாட்டர் மெலனும் ஜூஸாக குடிக்காமல் பழமாக கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். அது ஓரளவு நமக்கு குளிர்ச்சியும் குடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் எது எடுத்துக்க கூடாது அப்படின்னா ஃப்ரூட் ஜூஸாக சாப்பிடக்கூடாது. ஆப்பிள் ஜூஸு, கிரேப் ஜூஸு, மாதுளை ஜூஸ்னு எடுத்தால் சுகர் தாறுமாறாக ஏறும். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃப்ரூட் ஜூஸை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி cool drinks, Pepsi, Coca Cola, 7 Up அப்படின்னு நிறைய கிடைக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. அது மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸு அதெல்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக நம்ம சேர்க்கக்கூடாது. அது சேர்த்தா கண்ணா பின்னான்னு சுகர் ஏறிடும். ஸோ இது தவிர்க்கணும். ஸோ இதுதான் மெயின். ஃப்ரீக்வெண்ட்டாக சுகரை செக் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிடும்போது நிறையா வாட்டர் மெலன் சாப்பிட்றீங்க, இளநீ நிறையா சாப்பிட்றீங்க, நுங்கு சாப்பிட்ருக்கீங்கன்னா சுகரை கொஞ்சம் செக் பண்ணி அது மேலே ஒரு கவனம் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதுதான் எனக்கு வந்து சம்மருக்குள்ள அட்வைஸ். நன்றி.